துரதிருஷ்டவசமாக எல்லா எழுத்தாளர்களாலையும் பேச முடியாது. ரெண்டு டைப் இருக்காங்க, பேச்சாளர்கள் தனி, எழுத்தாளர்கள் தனி. எழுத்தாளரை வந்து எந்த மேடையிலையும் கூப்பிட்டு நீ பேசு அப்படின்னு ஆன் பண்ணி பேச வைக்கவே முடியாது. நாங்கள் ஒரு தடவை வந்து திருவண்ணாமலைக்கு அசோகமித்திரனை கூட்டிட்டு இருந்தோம். உங்களை எத்தனை பேருக்கு அசோகமித்திரனை தெரியும்னு தெரில, பார்த்திபராஜாக்கெல்லாம் தெரியும். கூட்டின்னு வந்தோடனே அவரை நான் ஒரு மேடைக்கு கூட்டின்னு போனேன். அவருக்கு கை கால்லாம் உதற ஆரம்பிச்சிச்சு. அவர் கேட்டார், இவெல்லாம் யார் அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், நம்ம கூட்டம் கேட்க தான் சார் வந்துக்கிறான்னு. இவ்வளோ பேர் எப்படி வந்தா அப்படின்னு கேட்டார். நம்மள அவர் நம்ம இந்தியாவில் தான், ஏன்னா பத்தாயிரம் பேர் நாங்கள் அந்த கூட்டத்தில். அவர் வந்து அது வரையிலும் மெட்ராஸில் ஒரு ஐம்பது பேருக்கு மேலே கூட்டத்தை பார்த்ததே இல்லை. இல்லை இவாலாம் வேற எதுக்கோ வந்துக்கிறான், அங்கே நீங்கள் என்ன கூட்டின்னு வந்துட்டீங்கன்னாரு. அப்புறம் அவரால் பேச முடியாது, அவருக்கு அந்த லாங்குவேஜே தெரியாது. அந்த இந்த மைக்கில் பேசுகிற ஒரு பேச்சாளர்கள் கையை காலை ஆட்டி குரலை உயர்த்தி அப்படி ஒரு எழுத்தாளனுக்கு பேசவே தெரியாது. அதனால் அவன் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய மௌனம் வேணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது எனக்கான மரியாதைன்னு சத்தியமாக நினைக்கவே இல்லை. நான் நான் நம்ம சொல்ல போகிற ரைட்டர்ஸ் அவங்களுக்கான ஒரு இலக்கியமே வேற ஒன்றுமே இல்லை சார், நுட்பம் தான் இலக்கியம். ரொம்ப ரொம்ப நுட்பத்தில் பயணிக்கிறது தான் இலக்கியம். அப்புறம் இந்த புத்தக கண்காட்சிகள் இதெல்லாம் ஒரு ஒரு ஊர்லேயும் நடக்கிறதுக்கு காரணம் வந்து எப்படியாவது ஒரு ஊரில் ஒரு நூறு இரநூறு பேரையாச்சும் படிக்க வச்சிடணும் அப்படின்னு ஒரு கவர்மெண்ட் நினைக்குது. இன்னொரு கவர்மெண்ட்டு இவன் எவ்வளோக்கு எவ்வளோ படிக்காம இருக்கிறானோ அவ்வளோக்கு அவ்வளோ நாம் வந்து ஆட்சியில் இருக்கலாம் அப்படின்னு இன்னொரு கவர்மெண்ட் நடக்குது. அப்போ ரெண்டு கவர்மெண்ட்டுக்கு நடக்கிற ஒரு ஸ்ட்ரகிளாக கூட அதை நம்ம இதை எடுத்துக்கலாம். வெற்றி அடைதல் என்பதே பணம் சம்பாதித்தல் அப்படின்ற இடத்துல தான் நம்ம எல்லாரும் மைண்ட் செட் ஆகிறோம். இங்கே வந்து இந்த புஸ்தகம் படித்தா நான் என் புள்ள வந்து எப்படி சார் டாக்டர் ஆகும், எப்படி வந்து நீட் எழுதும், இந்த புஸ்தகம் படித்தா என்ன கிடைக்கும், இந்த புஸ்தகம் படித்தா நீட்டில் வந்து பத்து மார்க் எக்ஸ்ட்ரா கொடுப்போம்னா எல்லா பேரண்ட்ஸும் நாமளே வந்து புக் ஃபேரில் இந்த புக்கை வாங்கிட்டு போய் நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுப்போம். டீச்சர்ஸ் வந்து பேப்பர் திருத்த போவாங்க. இப்போ டீச்சர்ஸ் பேராசிரியர்கள் ஒரு பேப்பருக்கு ஆறு ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா கண்ணை மூடின்னு ஒரு நாளைக்கு நூறு பேப்பர் திருத்துவாங்க. ஏன்னா ஆறு ஆறு ரூபாய் ஏறிக்கினே இருக்கும் அவங்க கணக்குலன்னு. அப்படி பணம் சம்பாதிக்கிற ஒரு விஷயமாக மனித மூளைகளை நாம் மாற்றியிருக்கிறோம். இலக்கியம் இல்லை, இந்த முழுக்க முழுக்க இலக்கியம் என்பது ஆத்மாவை தொடுகிற விஷயம் அப்படின்னு பல எழுத்தாளர்கள் இந்த உலகம் முழுக்க மனிதர்கள் தோன்றின காலத்திலிருந்து இன்னைக்கு வரலும் பேசினே வராங்க. இந்த ரெண்டு போராட்டங்களுக்கு நடுவுல நம்ம இருக்கோம். இப்போ இந்த நுட்பம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நான் இந்த வேலூர் புத்தக கண்காட்சியில் பேசும்போது ஜெயகாந்தனுடைய ஒரு கதையில் பெரிய கோனார் சின்ன கோனார்னு ரெண்டு பேர் இருப்பாங்க ஒரு வீட்டில். இந்த பெரிய கோனாருக்கு வந்து கண்ணு தெரியாது, மனைவி இருக்க மாட்டாங்க. அவருடைய பையன் ஒருத்தன் மிலிட்ரிக்கு போயிருப்பான். அவன் உயிரோடு இருக்கிறானா செத்துட்டானாலே அவனுக்கு தெரியாது. அப்போ இவர் வாழறதுக்கான ஒரு அர்த்தமே இல்லாத போயிடும். அவர் ஒரு நாள் திடீர்னு இந்த வீட்டை விட்டுட்டு தேசாந்திரம் போகிறேன் அப்படின்னு போவார். வழியில் வந்து அந்த அவருடைய தம்பி அவரை பார்ப்பார். அவர் பலாப்பழம் வாங்கின்னு வருவார் சந்தையில். அண்ணா நீ எங்கண்ணா போற அப்படின்னு கேட்பார். எங்கேயாவது போகிறேன் தம்பி, எனக்கு என்ன இருக்குது, பொண்டாட்டியா பிள்ளையா, வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு அவர் சொல்லுவார். அப்போது அந்த பெரியவர் முன்னாடி அவருடைய தம்பி சுருட்டு பிடிக்கிற பழக்கம் இருக்கும். ஆனால் அவர் முன்னாடி பிடிக்க மாட்டார். தனியாக அவருக்கு தெரியாமல் போய் ஒரு தனியான பகுதியில் பிடிப்பார். அப்போ ஒரு பையன் அவன் பையன் கேட்பான், அப்பா பெரியப்பாவுக்கு தான் கண்ணு தெரியாதுல்ல, அவர் எதிரில் நீ சுருட்டு பிடிச்சா என்ன, அவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்பான். இலக்கியம் என்ன அப்படின்னு நான் உணர்ந்துக்கினேன்னா, அப்போது அந்த சின்ன கோனார் சொல்லுவார், அவருக்கு கண்ணு தெரியாது தம்பி, எனக்கு கண்ணு தெரியுமேன்னு சொல்லுவார். ம் அவருக்கு அவருக்கு கண்ணு தெரியாத இருக்கலாம், எனக்கு கண்ணு தெரியும் அப்படின்னு சொல்லுவார். அந்த எனக்கு கண்ணு தெரியும்னு ஒருத்தன் சொன்னான்ல, அதுதான் லிட்ரேச்சர். அந்த ஒரு இடத்துல பயணிக்கிறதுக்கு தான் ரைட்டர்ஸ் வந்து நிறைய விஷயங்களை பண்ணுறாங்க. நான் பல இடங்களில் சொன்ன மாதிரி ஒரு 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 மனித சமூகத்தினுடைய இந்த அமைப்பினுடைய மிக உயரத்தில் இருக்கிற ஜனாதிபதி பிரதமரை விட ஒரு அடி உயரம் ஒரு எழுத்தாளனுக்கு எப்பயுமே உண்டு. அவன் தான் நம்பர் ஒன், அவனுக்கு கீழே தான் மற்ற எல்லாமே.